போன வீடியோவில் வந்து இதுவரை நம்ம போட்டிருந்தோம். போட்டுட்டு இந்த பக்கம் போட்டிருந்தோம்ல, இதே மாதிரி இந்த பக்கம் போட்டுடலான்னு சொல்லி போட்டுட்டு பார்க்கலான்னு சொன்னோம். இப்போ இந்த பக்கம் போட்ட மாதிரி இந்த பக்கமும் போட்டாச்சு. இப்போ வந்து அலமேல் அம்மா தாயார் ரெடி. இப்போ பலவடி சொல்கிறேன். இந்த பிளாக் கலர் வந்து உயரம் வந்து 78 பாசி போட்டிருக்கோம். இந்த பாசி வந்து 4 mm. இப்போ வந்து அடுத்து கீழே வந்து 54 பாசி போட்டிருக்கோம். இது வந்து 54 பாசி. இந்த ரெட் இப்போ கீழே வந்து 54 போட்டிருக்கோம். இந்த வருஷம் வந்து 54. இந்த பிங்க் கலர் வந்து பிங்க் கலர் இருக்குல்ல, இது வந்து 22 போட்டிருக்கோம். இங்கேருந்து இதுவரை 22 வருஷம் போட்டிருக்கோம். போட்டுட்டு இந்த டிசைன் வந்து போட்டிருக்கோம். இந்த டிசைன் வந்து 1 2 3 4 5 5 இது வந்திருக்கு. போட்டு இந்த பக்கம் வரணும். 1 2 3 4 4, இந்த பக்கம் 5, இந்த பக்கம் 4, இந்த அளவு டிசைன் போட்டிருக்கோம். அடுத்து ரெட்டு வந்து 1 2 3 4 5 6 7 8, 8 இது வந்து நேராக வந்திருக்கு. அடுத்து கிராஸாக ஒன்று, கிராஸை வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17. கிராஸாக வந்து 17 போட்டிருக்கோம். 17 போட்டு இங்கே வந்து 1 2 3 4, இந்த பக்கம் 4 போட்டிருக்கோம். அடுத்து இது வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15, 15 வருஷம் வந்து நேராக போடணும். அடுத்தது வந்து கிராஸாக போகணும். 1 2 3 4, 4 இது கிராஸாக போய் இங்கே வந்து முடியுது. இது இந்த இது வரைக்கும் வந்து 1 2 3 4 5, 1 2 3 4, 4 போட்டு இது வந்து கிராஸாக போகணும். 1 2 3 4 5 6 7 8 9, 9 இது கிராஸாக போட்டுட்டு அடுத்து நேராக போகணும். 1 2 3 4 5 6, 6 இது நேராக போகணும்.
இந்த பக்கம் சொன்னேன்ல, அதே மாதிரி தான் இந்த பக்கமும் போட்டுக்கிறேன்னு. இது வந்து விளக்கு. இது வந்து விளக்கு. இது வந்து நான் வீடியோவுக்கொசரம் ரெட் கலரில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கோல்டன் கலரு இல்லாட்டி காப்பர் கலரில் போட்டால் நல்லாயிருக்கும். இது இங்கே இது வந்து பெல், இது கோல்டன் கலரு அல்லது காப்பர் கலரில் போட்டிருக்காங்க. இப்போ வந்து அலமேலு அம்மா தாயார் ரெடி. இது வந்து போடுறது ரொம்ப ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.